புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இறை வசனங்கள் ஒன்பது தொடக்கம் பதினாலு முடிய. தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரைப் பார்த்து இயேசு இந்த உவமையைச் சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்டி கோவிலுக்குச் சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார். கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றவர், விபசாரம் போன்ற மற்றவர்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாத இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வா வானத்தை அண்ணாந்து பார் பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இயேசு பரிசேயரல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெ ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துபவர் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துபவர் உயர்த்தப்பெறுவர் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார்.
இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்ன்னு நீங்களே சொல்லுங்க.
இது வாழ்வு தரும் கிறிஸ் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
ம்ஹும். இங்க பார்த்துக்கொண்டு சொல்லுங்க, இதை பார்த்துக்கொண்டு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசுவுக்குள்ளே மிகவும் பிரியமான உறவுகளே, பொது காலத்தின் முப்பதாவது வாரத்திற்குள்ளே நாங்கள் கால் பதிக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் செபத்தின் முக்கியத்துவத்தை பற்றி எங்களுக்கு தருகின்றது.
கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு செபம் மிகவும் முக்கியமான ஒன்று. மீன் இனங்களுக்கு தண்ணீருக்கு வெளியே எப்போ வாழ்க்கை இல்லையோ அதே போல கிறிஸ்தவர்களை எங்களுக்கு செபத்துக்கு வெளியே வாழ்க்கை இல்லை. இந்த மூன்று வாசகங்களும் செபத்தையும் செபத்தினுடைய பன்மையை பற்றி சிறப்பாக எடுத்துச் சொல்லுகின்றது. சாதாரணமாக சிறுவர் தொடங்கி பெரியவர் வரை செபம் என்றால் என்ன என்று நாங்கள் கேட்கின்ற போது சாதாரணமாக நாங்கள் கடவுளுக்கும் எனக்கும் இடையே உள்ள உரையாடல் செபம் என்று சொல்லி நாங்கள் முடிக்கின்றோம். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய பரம்பரை கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் நமக்கு இன்னும் ஆழமான ஒரு செப அறிவு தேவை. அதாவது செபம் என்றால் எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உரையாடல் மட்டுமல்ல, அதையும் தாண்டி ஒரு ஆழமான ஒன்று. ஒன்று சாமுவேல் அதன் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்துக்குள்ளே அன்னா சாமுவேலுடைய தாய் மெலடியாக இருக்கின்றாள், குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி ஆண்டவரிடம் வந்து ஆலயத்திற்கு வந்து உலகை ஆண்டவோடு அவள் அழுகின்றாள், புலம்புகின்றாள். அவருடைய வாய் அசைகின்றது, ஆனால் வார்த்தைகள் வெளியே வரவில்லை. இதை கண்ட ஏலி அவள் ஒரு குடிகார் என்று சொல்லி தப்பாக நினைக்கின்றார். அப்போது என்னால் சொல்கின்றார், அடியேனை பிழையாக நினைக்க வேண்டாம், நான் குடிகாரி அல்ல, மாறாக என்னுடைய கஷ்டங்களை என்னுடைய துன்பங்களை நான் கடவுளோடு நான் உறவோடு இருந்து அந்த உறவுக்குள்ளே என்னுடைய துன்பங்களை வேதனை எல்லாவற்றையும் அவரோடு சொல்லி உரையாடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. ஆம், இதுதான் சபம். சபம் என்று சொன்னால் வெறுமனே எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உரையாடல் மட்டுமல்ல, எனக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள அந்த உறவின் தாழ்ச்சியின் உரையாடல் சபம் என்று சொல்லி முழுமையாக நாங்கள் சபத்தை பற்றி விளக்கம் சொல்லலாம். இன்றைய முதல் வாசகத்திற்குள்ளே சீராக் ஆகமத்தில் ஆசிரியர் சொல்கின்றார், தாழ்ச்சியான சபம் மேகங்களை ஊடுருத்துச் சென்று கடவுளுடைய சன்னிதானத்துக்கு செல்லும். ஆம், அந்த தாழ்ச்சியான சபத்தை பற்றி இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் உவமை வழியாக எங்களுக்கு தருகின்றார். பரிசேயரும் வரிதண்டவரும் செபிக்கச் செல்கின்றார்கள். பரிசேயர் பெருமையோடு ஆண்டவரை பார்த்து மன்றாடுகின்றார். ஆனால் அந்த மன்றாட்டு கேட்கப்படவில்லை. மாறாக வரி தண்டுபவன் நான் பாவி என்று சொல்லி தன்னையே அவன் தாழ்த்தி கொண்டவனாக அங்கே செபிக்கின்ற போது ஆண்டவர் சொல்கின்றார், இந்த வரிதண்டவனுடைய தாழ்ச்சியான செபமே கேட்கப்பட்டது என்று சொல்லி. ஆம், செபம் என்று சொன்னால் உறவோடு கூடிய தாழ்ச்சியோடு கூடிய உரையாடல் செபம் என்று சொல்லலாம். இன்றைய இரண்டாம் வாசகத்துக்குள்ளே புனித பவுல் அப்போஸ்தலன் செபத்துக்குள்ளே அவர் எவ்வாறு முழுமை முழுமையை கண்டார் என்று சொல்லி தாழ்ச்சியோடு சொல்லுகின்றார். நான் சீரிய பந்தயத்திலே ஓடினேன், என்னுடைய ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன், எனக்குரிய வெற்றி வாகையை ஆண்டவராம் கடவுள் எனக்கு தருவார் என்று சொல்லி தாழ்ச்சியோடு சொல்லுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இயேசுவுக்குள்ளே மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய சுப வாழ்வும் உரையாடலோடு கூடிய தாழ்ச்சியோடு கூடிய உறவோடு கூடிய உரையாடலாக இருக்கின்றதா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. நம்முடைய சபங்கள் எல்லாம் ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டதாக, ஆண்டவரே நீர் இதை தந்தால் நான் உனக்கு தருவேன், இதை நீ எனக்கு தந்தால் நான் இந்த நேர்த்திக்கடன் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு வியாபாரமாகவே நம்முடைய சப வாழ்வு அமைந்திருக்கின்றது. உண்மையிலேயே நம்முடைய சபத்துக்குள்ளே கடவுளோடு நாங்கள் உறவிலே நிலைத்திருக்கின்றோமா? நம்முடைய சகோதர சகோதரிகளோடு அவளோடு உறவிலே இருக்கின்ற போதுதான் ஆண்டவருடைய உறவு நமக்கு சாத்தியம். நம்முடைய சின்னஞ்சிறிய சகோதரரை நான் வெறுத்து விட்டு இங்கே நான் கடவுளோடு உரையாடுகிறேன் என்று சொன்னால் அது பொய். கண்ணால் காண்கின்ற உன் சகோதரன் மீது அன்பு செய்யாமல் கண்ணால் காண முடியாத உன் கடவுளை அன்பு செய்ய முடியாது என்பது திருத்தூதர்களுடைய சொற்றொடராக இருக்கின்றது. ஆகவே சிறப்பாக நாங்கள் ஆலயத்துக்கு செபிக்க வருகின்றோம். ஆலயத்துக்குள்ளே நாங்கள் கடவுளை பார்த்து மன்றாட வருகின்றோம். திருச்சபையிலே கட்டளையிலே சொல்லப்படுகிறது, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு வாஞ்சையோடு, முழு மனதோடு அன்பு செய்வாயாக, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்கள் என்று சொல்லி. ஆகவே நாங்கள் கோயிலுக்குள்ளே, ஆலயத்துக்குள்ளே, நாங்கள் திருப்பலியிலே நற்கருணை கொண்டாட்டங்களே வருகின்ற போது நாங்கள் ஆண்டவரை முன்னிலைப்படுத்துகின்றோமா? இல்லை நம்முடைய தொலைபேசிக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? சில வேளையிலே ஆண்டவர் முக்கியமா தொலைபேசி முக்கியமா என்று கேட்கின்ற போது தொலைபேசியை எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நாங்கள் ஆலயங்களுக்குள்ளே தொலைபேசிகளை நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் பயன்படுத்துவது உண்மையிலேயே இது ஆண்டவரோடு எனக்கும் உள்ள அந்த உறவின் அடிப்படையில் அமைவது அல்ல. ஆகவே நாங்கள் எப்பொழுதுமே கடவுளோடு முழுமையான உறவுகள் உறவோடு வாழும்படியாக, தாழ்ச்சியோடு வாழும்படியாக ஆண்டவர் இன்றைய ஞாயிறிலே எங்களுக்கு மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார். ஆகவே சிறப்பாக நாங்கள் கடவுளை பார்த்து உறவோடு கூடிய அந்த தாழ்ச்சியோடு கூடிய உறவாக உரையாடலாக நம்முடைய சுப வாழ்வு மைய நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம் சிறப்பாக. மேலும் இந்த நாட்களிலே நாங்கள் செபிக்கின்ற இந்த செபம் எல்லாம் ஒரு செபம் அல்ல. ஆகவே எங்கள் செபத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரோடு உரையாடுவதன் மூலமாக நாங்கள் எங்களுக்குள்ள எனக்கும் ஆண்டவருக்கும் இடையான உறவை நாங்கள் புரிந்து கொள்ளும். நாங்கள் சுப வாழ்விலே நாங்கள் ஆழமாக இல்லை என்பதற்காகவே பல்வேறு துன்பங்களும் பல்வேறு வியாதிகளும் நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் நம்முடைய இளையோர்களையும் பாதிப்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். சுப வாழ்விலே ஆழமாக நாங்கள் முன்னேறி செல்ல ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாட வேண்டும்.